வணக்கம். இன்ஜினியரிங் கவுன்சிலிங்காக போய்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள், அதே போல பெற்றோர்கள், உங்களுக்கான வீடியோ தான். எந்த கல்லூரிகள் தேர்ந்தெடுக்கிறீங்கன்றத நிறைய ரிசர்ச் பண்ணியிருப்பீங்க. அதே போல் புரோக்கருங்கெல்லாம் கூட உங்களை அப்ரோச் பண்ணியிருக்கலாம். முக்கியமாக நாம் கவனம் கொடுக்க வேண்டியது எந்தெந்த கல்லூரிகளை தேர்ந்தெடுக்காம இருக்கலாம், எந்த வகையிலான எந்த கோணத்தில் பார்க்கணும் அப்படின்றதுக்கான ஒரு இன்புட்டு தான். காரணம் என்ன அப்படின்னா, இந்த இன்ஜினியரிங் கவுன்சிலிங் நடக்கிறதுக்கு முன்பாகவே கல்லூரிகள் ஆய்வு செஞ்சாங்க, Affiliation Inspection நடத்தினாங்க. இது வருஷம் வருஷம் நடக்கிறது தான். கடந்த ஆண்டு ஏறக்குறைய ஒரு வருஷம் ஆயிடுச்சு. 2023 ஜூலை மாதத்துல நாம வெளியிட்டிருந்தோம் எந்தெந்த கல்லூரிகள்ல பேராசிரியர்கள் இருப்பதாக மோசடியாக கணக்கு காண்பித்தார்கள் அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னா, ஒரு கல்லூரிக்கு அனுமதி வாங்குறதுக்கு, ஒரு டிபார்ட்மெண்ட் அனுமதி வாங்குறதுக்கு இவ்வளவு ஆசிரியர்கள் பேராசிரியர்கள் இருக்கணும்ன்ற கணக்கு இருக்கு. அப்படி இருந்ததுன்னா தான் பசங்களுக்கு பாடம் சொல்லித்தர முடியும். அதன் அடிப்படையில தான் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் அந்த கல்லூரிகளுக்கும் அனுமதி. அங்கே பெரிய அளவில் மோசடி நடந்ததுன்றதை பார்த்துருப்பீங்க. அதற்கு பிறகு அண்ணா பல்கலைக்கழகமும் திரும்ப திரும்ப ஏதோ அறிக்கை கொடுக்குறாங்க, நோட்டீஸ் கொடுக்குறாங்க. பட் வேலை எந்த அளவுக்கு நடந்திருக்கு, நடவடிக்கை எந்த அளவுக்கு நடந்திருக்குன்னா ஜீரோ, முட்டை. ஒரு அண்ணா பல்கலைக்கழகம், தொழில்நுட்ப கல்வியில சிறந்து விளங்கக்கூடிய பல்கலைக்கழகம், மோசடியான கல்லூரிகள் மீது இதுவரைக்கும் அந்த தனியார் கல்லூரிகள் மீது எடுத்த நடவடிக்கை முட்டை அப்படின்னா, இவங்க வந்து மோசடிவாதிகளுக்கும் மற்ற ஃபோர்ஜரி பண்ணவங்களுக்கும் பக்கபலமா இருக்கிறாங்கன்றதா பார்க்குறோம். அப்போ நாம தான் இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் கொடுத்து கல்லூரிகளை தேர்ந்தெடுக்க வேண்டிய தேவை இருக்கு. எப்படி தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றதுக்கு ஒரு சில இன்புட்ஸ். இந்த கலந்தாய்வு தேதி வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும். 14/7/2025 ஜூலை 14ல இருந்து 26 ஆகஸ்ட் வரைக்கும் நடக்குது. ஒரு 40-43 நாட்கள் கலந்தாய்வு நடக்குது. 3 ரவுண்டு நடக்குது. அதுல அரசு முதல் தலைமுறை பட்டதாரி, அரசு பள்ளிக்கூடத்துல படித்த மாணவர்கள், அப்புறம் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான எல்லா கலந்தாய்வும் சேர்த்து ஒரு 43 நாட்கள் நடந்துகிட்டு இருக்கு, பார்த்துருப்பீங்க. இதுல எப்படி மாணவர்களை சேர்க்கறதுக்கு பார்க்கறதுக்குன்னா, முதல்ல அகடமிக் பர்ஃபார்மன்ஸ் பாருங்க. ஒரு கல்லூரியுடைய அகடமிக் பர்ஃபார்மன்ஸ் ஏற்கனவே இன்னைக்கு இணையதளத்துல கடந்த 3 ஆண்டுகள் வந்திருக்க தரவுகளை பாருங்க. இப்போ 4% அகடமிக் பர்ஃபார்மன்ஸ் வந்து 4%னா 100 மாணவர்கள்ல 4 மாணவர்கள் மட்டும்தான் அங்க பாஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதான் இருக்கும். சில கல்லூரிகள்ல 80, 86, 90% எல்லாம் இருக்கும். அந்த அகடமிக் பர்ஃபார்மன்ஸை பாருங்க. அகடமிக் பர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு குறைவாக இருக்கணும். ஏன்னா 100 மாணவர்கள்ல 4% மாணவர்கள் தான் பாஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அங்க எந்த அளவுக்கு கல்வி சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. ஆய்வகங்கள் எந்த அளவுக்கு செயல்பாட்டுல இருந்திருக்கும் அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. அகடமிக் பெர்ஃபார்மன்ஸ் ஏன் கவனம் கொடுக்கறது இல்லை அப்படின்னா, பேராசிரியர்கள் இருந்திருக்க மாட்டாங்க. இருந்திருந்தா என்ன பண்ணியிருப்பாங்க, ரிப்பீட்டடா டெஸ்ட் வச்சிருப்பாங்க, பாடம் சொல்லி கொடுத்துருப்பாங்க, சந்தேகங்களை கிளாரிஃபை பண்ணியிருப்பாங்க, வேற வேற எக்ஸ்டர்னல் சோர்ஸ்ல என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. இப்போ மாணவர்களை ஊக்கப்படுத்திருப்பாங்க, அதே போல அவங்களை இன்ட்ரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. இன்ட்ரெஸ்ட் பண்ணி தான் என்ன பண்ணியிருப்பாங்க, படிச்சிருப்பாங்க, எக்ஸாம் நல்லா எழுதியிருப்பாங்க. இப்போ பல்வேறு விதமான இணைப்பு சங்கிலி போன்ற செயல்பாடுகள் அங்கே ரொம்ப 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 முக்கியம். அப்போ அகடமிக் பெர்ஃபார்மன்ஸில் குறைவாக இருக்கக்கூடிய கல்லூரிகளில் நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணி எங்கே சேர்றது அப்படின்றதுக்கு 1க்கு 2 முறை பாருங்க. ஒன்று. ரெண்டாவது, கல்லூரிகளுடைய இன்ஃபோ, அந்த இன்ஃபர்மேஷன் ஒவ்வொரு கல்லூரிகள் பார்த்தோன்னா குறைந்தபட்ச இன்ஃபர்மேஷன் அண்ணா யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகத்துடைய வெப்சைட்லையுமே இருக்கு. இன்ஃபர்மேஷன் அபவுட் the colleges சொல்லி ஒரு 534 பக்கங்கள் கொண்டது ஒவ்வொரு ஆண்டும் வெளியிடுறாங்க. அது ஒரு சம்பிரதாயத்துக்கு தான் வெளியிடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் நிறைய தப்பும் தவறுமே இருக்கு, அதுவுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் இந்த ஆண்டுக்கு அந்த அஃபிலியேஷனுக்கு ஈடுபடக்கூடிய கல்லூரிகள் குறைந்தபட்ச விவரங்கள் அதில் இருக்கு, அது பாருங்க. அந்த அண்ணா யூனிவர்சிட்டியோட இணையதளத்துல பார்க்க முடியாதவங்க நம்ம கூகுள் டிரைவ் லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க்ல இந்த 534 பக்கங்கள் கொண்ட அந்த ரிப்போர்ட் இருக்கு. அதே போல நாம ஏற்கனவே கொடுத்த புகார்கள் அதை பத்தின விவரங்களுமே அந்த லிங்க்ல இருக்கு, நீங்க டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். அதுல அல்பபெட் வரிசையில கல்லூரிகளோட பட்டியல் இருக்கும். அதற்கு பிறகு கல்லூரிகள்ல என்னென்ன விவரங்கள் இருக்கு, குறைந்தபட்ச விவரங்கள், அதுல 1-2 சாம்பிள் நான் சொல்றேன். அந்த கல்லூரிகள்ல இருக்கக்கூடிய குறைந்தபட்ச விவரங்களை இப்ப நம்ம பார்ப்போம். இதுல பார்க்க போறது வந்து முதல்ல ஒரு 30 பக்கங்கள் வந்து அண்ணா யூனிவர்சிட்டியோட கான்ஸ்டிடியூட்டட் காலேஜஸ், அந்த விவரங்கள்ல அந்த கல்லூரியுடைய பிரின்சிபல் யாரு, அதுக்கப்புறம் அவங்க அஃபிஷியல் கான்டாக்ட் தொடர்பு, பிளேஸ்மெண்ட் இருக்கும். ஃபர்ஸ்ட் டேபிள்ல பிளேஸ்மெண்ட் இருக்கும், எவ்வளோ பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி. அதே போல் அதில் ஃபீஸ் எவ்வளோ, டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் எவ்வளோ, மேக்ஸிமம் டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் எவ்வளோ அப்படின்ற விவரங்கள் 2 அட்டவணையில் இருக்கும். இந்த விவரங்களை கொஞ்சம் கவனித்துக்குங்க. அதே போல் அங்கே இருக்கக்கூடிய துறைகள், உதாரணத்துக்கு EL, BY, CE, CS, GI, IE இது போன்ற வெவ்வேறு துறைகள் இருக்கு இல்லையா, பிரான்ச் கோடு, அந்த இதெல்லாம் எவ்வளவு மாணவர்களுக்கு அட்மிஷன், அது எந்த ஆண்டு துவங்கப்பட்டதுன்ற விவரங்களுமே இருக்கும். நீங்கள் சில கல்லூரிகளை செலக்ட் பண்ணும்போது அது புதிதாக உள்ளார வந்திருக்கா, எது வரைக்கும் இருக்கு, உங்களுக்கு அனுமதி இருக்கு அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. காரணம் என்னன்னா, உங்களுக்கு முடிவுற்ற ஆண்டுக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டே எடுத்திருப்பாங்க, பட் ரன்னிங்ல அங்கே கணக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கலாம். அது போல இடங்கள்ல ஓரிரு மாணவர்கள் சேர்ந்தாலுமே ஒரு பெரிய எதிர்காலம் கேள்விக்குறி. அதே போல இங்க அஃபிலியேட்டட் வாங்காம அப்ளை பண்ணியிருக்கக்கூடியவங்க இருக்கு, நிறைய தவறுகள் அதில் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா அந்த துறைகள்ல என்ன இருக்கு, எப்போ வந்து year of starting of course, அந்த கோர்ஸ் எப்போ துவங்கப்பட்டதுன்னு பாருங்க. துவங்கப்பட்டு கொஞ்ச நாள் இருந்ததுன்னா somewhat professors, associate professor, assistant ப்ரொஃபஸர்லாம் இருப்பாங்க, கொஞ்சம் அனுபவம் இருக்கும், லேப் இருக்கும். புதிதாக துவங்கப்பட்டிருக்குன்னா அங்கே இந்த கட்டமைப்பெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு ஒரு சின்ன கேள்விதான். அதனால இது எல்லாமே இங்க இருக்கிறது போல அங்க இருக்கா, கல்லூரிகள்ல இருக்கான்னு ஒரு முறை நேராகவும் போய் கூட பாருங்க. முன் படித்தக்கூடிய சீனியர் மாணவர்கள்ட்ட கேளுங்க. 2-3 இடங்களை கலந்து ஆலோசிச்சுட்டு அட்மிஷன்ல என்ரோல் பண்ணுங்க. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு முறை சேர்ந்ததுக்கு பிறகு நீங்க அவ்வளவு எளிதாக அந்த கட்டமைப்புலேருந்து வெளில வர முடியாது. டிபார்ட்மெண்ட் மாற்றுறது ரொம்ப கடினம். நீங்கள் வேற ஏதாவது கல்லூரிகள் போகணும்னா ஃபீஸுக்கான பெரிய பிரச்சனை இருக்கும். நீங்கள் 2 ஆண்டு 3 ஆண்டுகளுக்கான முழு ஃபீஸை கட்டினாதான் நாங்கள் டிசி சர்டிஃபிகேட்லாம் தருவோம்னு வேற இங்கே சொல்லிக்கிட்டு இருக்கிறதா நிறைய புகார்கள் நமக்கே வருது. எந்த அளவுக்கு இதுக்கெல்லாம் அண்ணா யூனிவர்சிட்டி வேலை செய்தான்னு கேட்குறீங்களா? ஏன் இதெல்லாம் வேலை செய்யலைன்னா வேலை செஞ்சிருக்கா இல்லையான்றது அவங்களுக்கு தான் வெளிச்சம். ஆனால் நமக்கு புகார் வந்துக்கிட்டே இருக்கு. கடந்த ஆண்டு முதல் ஆண்டு முடிந்து இரண்டாம் ஆண்டுக்கு அங்கே மாணவர்கள் ஆசிரியர்கள் இல்லைன்னு சொல்லி ஒரு மாணவர் வேற கல்லூரி போகணுன்றதுக்காக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. முழு ஃபீஸ் கட்டினாதான், இந்த இரண்டாம் ஆண்டுக்கான முழு ஃபீஸ் கட்டினாதான் டிசி தருவேன்னுட்டு இருக்காங்க. நம்ம உடனே தொடர்பு கொண்டு அண்ணா யூனிவர்சிட்டி புகார் கொடுங்கன்னா அவங்க திரும்ப புகாரை அந்த கல்லூரிக்கு அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. கல்லூரிக்காரவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நீங்க வந்து இவ்வளவுதான் சொல்றீங்களா, குறைந்தபட்சம் எங்களால் ஒரு 5000 தான் குறைக்க முடியும், மீதி கொடுத்தாதான் உங்களுக்கு டிசி அப்படின்னு திரும்ப விரட்டி இருக்கிறதாவே அவங்க திரும்ப புகார் கொடுக்குறாங்க. இது போல வந்துகிட்டு தான் இருக்கு. அதனால அந்த கல்லூரிகள் ஒரு ப்ரொசீஜரா நீட்டா நடைபெறுதா அப்படின்னு கவனம் கொடுத்து பாருங்க. ஒரு முறை சேர்ந்தாச்சுன்னா குறைந்தது 4 வருடம் அங்கேயே உங்களுக்கு காலம் போகும். ஏன்னா அது உங்க எதிர்காலத்தை கட்டமைக்கக்கூடியது. பெற்றோர்களான நீங்களுமே கவனமா பாருங்க இந்த கல்லூரிகளான. அந்த கல்லூரி பத்தின பட்டியலில் பிளேஸ்மெண்ட், அதே போல உங்களுடைய fees structure, room rent, establishment charges, transport charge, அதுக்கான டிரான்ஸ்போர்ட்டுக்கு மினிமம் மேக்ஸிமம் சார்ஜஸ்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இருக்கான்னு முதல்ல பார்த்துக்கோங்க. இதுல இருக்குன்னா இது மட்டும்தான் கேட்குறாங்களா அப்படின்னு பாருங்க. இதை விட கூடுதலாக கேட்குறாங்க அப்படின்னா அதுக்கு டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கு, 180042500110ன்னு ஒரு நம்பர் இருக்கு. அதுக்கு புகார் கொடுங்க. கவுன்சிலிங்ல நீங்க அந்த கல்லூரிக்கு போனதுக்கு பிறகு அங்க உங்களுக்கு அசௌகரியங்கள் இருக்கு, சொன்னது ஒண்ணு அங்க முரணான தகவலா இருக்குன்னா இது புகார் கொடுங்க. அதே போல அண்ணா யூனிவர்சிட்டியில ஸ்டூடெண்ட் அஃபேர்ஸ்க்காக ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு, அவங்களுக்கு புகார் கொடுங்க. பழைய மாணவர்களாக இருந்தீங்கன்னா நீங்க புகார் கொடுக்கலன்னா அந்த கல்லூரிகள் கொடுத்தது தவறான தகவல்னா கூட அதை அப்படியே அப்லோட் பண்ணிருக்காங்க. அண்ணா யூனிவர்சிட்டி அதுல கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, இவங்க எல்லாமே கல்லூரிகள் ஆன்லைன்ல கொடுத்தது, நாங்க அதை அப்லோட் பண்ணியிருக்கோம், கண்டிஷன்ஸ் அப்ளைன்ற மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. அப்புறம் எதுக்கு தான் அண்ணா யூனிவர்சிட்டி பிரகாஷ் ரிஜிஸ்டரா இருக்காருன்னே தெரியல, இந்த டீம் எதுக்கு இன்ஸ்பெக்ஷன் போனாங்கன்னு தெரியல. இந்த மாதிரி கொடுத்துருக்க விவரங்கள்லாம் உண்மையானதான்னு பார்க்காமலே ஒரு அண்ணா பல்கலைக்கழகம் வெளியிடுதுன்னா கொஞ்சம் கூட லாயக்கே இல்லாத நிர்வாகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னு கேட்கலாம். உங்களுக்கு கோபம் வரலாம், இது எப்படிங்க அண்ணா யூனிவர்சிட்டி வந்து இவ்வளோ கடுமையா சொல்லணுமா அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்றேன். அண்ணா யூனிவர்சிட்டி கீழே இருக்கக்கூடிய கான்ஸ்டிடியூட்டட் காலேஜஸ் இருக்கு, அண்ணா யூனிவர்சிட்டியோட கல்லூரிகள் இருக்கு. அந்த காலேஜோட பிளேஸ்மெண்ட் 62% துவங்கி அதிகபட்சம் 80, 62, 66, 70, 71, 75, அதிகபட்சம் 80. சில இதுல பிளேஸ்மெண்டே கொடுக்கல, அதிகபட்சமே 80 தான். அரசாங்க கல்லூரிகள்ல சேர்ந்தவங்களுக்கு வேலை கிடைக்கிறதே சராசரியா 70 தாண்டல. ஆனா தனியார் கல்லூரிகள்ல உதாரணத்துக்கு போன ஆண்டு நாம இந்த மோசடியான பேராசிரியர்கள் கணக்கு காண்பித்ததா பட்டியல் வெளியிட்டு இருந்தோம் இல்லையா? அதுல இப்ப இருக்கக்கூடிய திமுகவுடைய ஆளுங்கட்சியாளர்கள் நடத்தக்கூடிய சில கல்லூரிகளை எடுத்துக்காட்ட சொல்றேன். Dhanalakshmi Srinivasan college of engineering 92% placement. அவங்களோட minimum transport charge 8,000, maximum transport charge 38,000. Karpaga Vinayaka college of engineering, சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி அவருடைய கல்லூரி, 95% பிளேஸ்மெண்ட்.
அவங்களுடைய மினிமம் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் 4,950 ரூபாய், மேக்ஸிமம் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் 47,775 ரூபாய். அதுக்கு அடுத்தபடியாக டிஎம்கே எம்பி கதிரானந்த், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சட்டத்தை நீர்வளத்துறை அமைச்சராக இருந்தவர், அவருடைய மகன் கதிரானந்த் அவர்களுடைய Kingston engineering college 87% placement, minimum transport charge 7,490, அதாவது மாணவர்களுக்கான டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் கல்லூரி அழைத்து வருவதற்காக மேக்சிமம் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் 33,500 ரூபா அப்படின்னு இருக்காங்க. அதே போல வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam அவருடைய கல்லூரி வந்து MRK institute of technology, அவங்களோட பிளேஸ்மெண்ட் 94%. அவங்க கல்லூரிகளுக்கு மாணவர்களுக்கு ஒரு மாணவருக்கு 12,000 மினிமம் டிரான்ஸ்போர்ட் சார்ஜும் மேக்சிமம் 20,000 வாங்குறோம் அப்படின்னு இருக்காங்க. இந்த விவரங்கள்ல டிரான்ஸ்போர்ட் விவரங்கள்ல உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இது உண்மையா அதை மட்டும்தான் வாங்கியிருக்கிறாங்களா, கூடுதலா வாங்கியிருக்கிறாங்களான்னு அதில் ஏற்கனவே படித்துக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தெரியும். ரெண்டாவது பிளேஸ்மெண்ட் எல்லாருமே அபவ் 80, 90 தான். இதுல அரசு கல்லூரிகள்ல படித்தவர்களுக்கே பிளேஸ்மெண்ட் கம்மியா இருக்கும்போது தனியார் கல்லூரிகளுக்கு, அதுவும் இதெல்லாமே மோசடியாக பேராசிரியர்கள் கணக்கு காண்பித்த கல்லூரிகள், இவங்கெல்லாம் பிளேஸ்மெண்ட் எப்படி இவ்வளவு பண்ண முடிஞ்சது? பேராசிரியர்களை தங்களுடைய கல்லூரிகள்லயே பிளேஸ் பண்ணாதவர்களை பிளேஸ் பண்ணதா கணக்கு காமிச்சு மோசடி செய்தவர்கள் எப்படி மாணவர்களுக்கு மட்டும் இவ்வளவு தூரம் பிளேஸ்மெண்ட் வாங்கி கொடுக்க முடிஞ்சதுன்னு ஒரு கேள்வி வருமா வராது? இது உதாரணம் தான். முன்னாள் அதிமுக அவர்கள் நடத்தக்கூடிய கல்லூரிகளில் இதே போல 90% இருக்கிறத பார்க்கிறோம். அதே போல வேற வேற கட்சிக்காரர்கள் கல்லூரிகளை பெரும்பாலும் காசு அடிக்கிற மிஷினா தான் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு கேஷ் கவ். ஒரு பில்டிங்கை கட்டி வச்சுட்டு அதுல மாணவர்களோ பெற்றோர்களோ யார் வந்தாலும் ஏறக்குறைய வழிப்பறி செய்யாத குறையா தான் நிறைய இன்ஜினியரிங் கல்லூரிகள் நடக்குதுன்றது நமக்கு வெளிப்படையாவே தெரியும். யார் வந்தாலும் எப்படியாவது ஒரு அட்மிஷன் கூட பைசா போடணும். இதுல இடைத்தரகர்கள் வேற ஒரு பக்கம், அவங்க வேற ஒரு பக்கம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களா. 190 எபோவ் எடுத்த கட் ஆஃப் எடுத்தவங்களை டயர் 3 காலேஜஸ்ல, லோ ப்ரொஃபைல் காலேஜஸ்ல அட்மிஷன் வாங்கி கொடுத்தா 60,000 கமிஷனா ஒரு புரோக்கருக்கு. மாணவர்களான நீங்க, பெற்றோர்களான நீங்க கவனமா இருங்க. இது போன்ற கல்லூரிகள்ல சேர்றதுக்கு முன்னால 1க்கு 2 முறை அங்க விசாரிங்க, களத்துல போய் பாருங்க, கல்லூரிகளை போய் பாருங்க, முன்னாள் மாணவர்களை சந்திங்க, முடிஞ்சா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் கேட்டுக்கங்க. அங்க உண்மையாவே மாணவர்களுக்கு பாடம் சொல்லி தரப்படுதா? ஏன் இதை திரும்ப திரும்ப பாருங்க அப்படின்னு சொல்றோம்னா, அங்க மாணவர்கள் வகுப்பறைக்கு வரும்போது பேராசிரியர் இல்லாம வகுப்பே எடுக்காம ஆண்டு இறுதியில தேர்வு மட்டும் வைக்கும்போது அவர்கள் அத்தனை பேரும் எந்த விதமான நாலேஜுமே இல்லாம சிந்தனையே கொடுக்கப்படாம அடுத்த வகுப்புக்கு அடுத்த செமஸ்டருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். அப்ப என்ன ஆகும், அவங்க வெளியில வந்ததுக்கு பிறகு இந்த ஜாப் மார்க்கெட்டுன்னு சொல்லக்கூடிய சர்வைவல், சமூகத்துல வேலைக்காக ஓடக்கூடியவங்க அன்றாட ஒரு ஃபிளெக்சிபிள் அந்த அந்த தகுதி இல்லாம திறமை இல்லாம நிறைய பேர் போராடுறதை பார்க்க முடியுது. சர்வீஸ் டொமைன்ல நிறைய பேர் வேலை இல்லாம திண்டாடுறதை பார்க்க முடியுது. இப்போ இதுக்காக தான் இந்த கல்வி நிலையங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்பாக 1க்கு 2 முறை சிந்திங்க அப்படின்னு சொல்றோம். அதே போல புகார் மறக்காம கொடுக்கறதுக்கு பாருங்க. இவ்வளவுதான் சரி, இதெல்லாம் பார்க்கணுமே, அகடமிக் ப்ரொஃபைல் பார்க்கணும், ஜாப் பிளேஸ்மெண்ட் பார்க்கணும், ஃபீஸ் பார்க்கணும். ஃபீஸ் மட்டும்தான் வாங்குறாங்களா? அதிகபட்சம் 55,000 தான். ஃபீஸ் டிட்டர்மினேஷன் கமிட்டி வழியாக கொடுத்துருக்குது அதிகபட்சம் 55,000 தான் ஃபீஸ் கமிட்டி அசைன் பண்ணியிருக்கிறது. இவங்க அதை மேலே கூடுதலாக வாங்கினாங்கன்னா அந்த கவுன்சிலிங் சொன்ன டோல் ஃப்ரீ நம்பருக்கு புகார் கொடுக்க பாருங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கணுமா அப்படின்னா வேற வழி இல்லை. இன்னொரு கூடுதலான செய்தி, இந்த ஆண்டு ஒரு 16 கல்லூரிகள் பல்வேறு காரணங்களால அட்மிஷன் நிறுத்தி வைக்கவோ தடை செய்யப்பட்டிருக்கு. அந்த பட்டியல் இப்போ நீங்க பார்ப்பீங்க. இந்த கல்லூரிகளை உங்களுடைய கவுன்சிலிங்ல இருக்கா பாருங்க. இது இருந்ததுன்னா, ஏன்னா அவங்க அட்மிஷன் இன்டேக்கே இந்த வருஷத்துக்கு 0. அது என்ன காரணம்ன்றது போக போக தான் நமக்கு தெரிய வரும். ஒருவேளை நம்ம கொடுத்த புகாரினால தடை செய்யப்பட்ட கல்லூரியா, இல்லை ஏற்கனவே அங்கே முரண்பாடுகள் இருந்து தடை செய்யப்பட்ட கல்லூரியா, கல்லூரியை நிறுத்தி வைத்திருக்கிறதா, இல்லை பல்கலைக்கழகமே நிறுத்தி வைத்திருக்கான்றது இதுக்கப்புறம் தான் தெரியும். ஆனால் 16 கல்லூரிகளுக்கு இந்த ஆண்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. அந்த பட்டியலை நீங்க இப்போ ஸ்கிரீன்ல பார்ப்பீங்க. இதெல்லாம் பார்த்து மாணவர்களை சேர்க்கறதுக்கு பாருங்க. பெற்றோர்கள், மாணவர்களான நீங்களும் இதை கவனித்து நீங்க கல்லூரிகளை சேருங்க. இதெல்லாம் நம்ம செய்யணுமா அப்படின்னா இதுக்கு ஒரு அமைச்சர் இல்லையா, ஒரு துறை இல்லையா அப்படின்னா அவங்களெல்லாம் பேசி சுத்தம் ஒன்றும் பண்றதுக்கு இல்லை. அவங்கெல்லாம் இதை செஞ்சிருந்தாங்கன்னா நம்ம இதை பேச வேண்டிய தேவையில்லை. கொஞ்சம் கூட அமைச்சராக இருப்பதற்கு தகுதியற்றவர் திரு கோவி செழியன் அவர்கள். ஏன் அப்படின்னா இந்த நிமிடம் 2023-24 பேராசிரியர்கள் மோசடி நடந்தோன்னு வெளியிட்டாச்சு. அதுக்கு அடுத்த வருஷம் அங்கிருந்த வைஸ் சான்சலர் அவரும் வந்து ஆமா இந்த வருஷம் 24-25 இதுலயும் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவரும் சொன்னாரு. எல்லாருக்கும் மெயில் அனுப்பியாச்சு. வெரிஃபிகேஷன் வரும்போது 25% தான் வந்தாங்க. திரும்பவும் பீரியடு கொடுக்குறாங்க, டைம் கொடுக்குறாங்க, காலம் கொடுக்குறாங்க. திரும்பவும் இன்ஸ்பெக்ஷன் போகும்போது நாங்கள் எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணுவோம், நாங்கள் எல்லாத்தையும் வீடியோ ரெக்கார்ட் பண்ணுவோம் நாங்கள். அதெல்லாம் எந்த அளவுக்கு நடந்திருக்குன்னே தெரியல. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, 2 வாரத்துக்கு முன்னால 400 கல்லூரிகளுக்கு டெஃபிஷியன்சி மெயில் அமைச்சிருக்கோம் நாங்கள். இப்போ நேற்று முன்தினம் என்ன சொல்றாங்க, 141 கல்லூரிகள் தான் டெஃபிஷியன்சி இருக்கு நாங்கள் அமைச்சிருக்கோம் அப்படின்றாங்க. டெஃபிஷியன்சினா என்ன? பேராசிரியர்கள், ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போதுமான பேராசிரியர்கள் இல்லை அப்படியா, இல்லை லேப் இல்லை இல்லையா? இதெல்லாம் இன்னே வரைக்கும் அவங்களே வச்சிருக்கிறாங்க. நீங்க நம்புங்க, எல்லா கல்லூரிகளையும் நாங்கள் ஆய்வு செஞ்சுட்டோம். நீங்க நம்புங்க, எல்லா கல்லூரிகளையும் நாங்கள் பார்த்துட்டோம், எல்லாம் சரியா இருக்கு. இதுக்கு எதுக்கு சார் ஒரு அமைச்சர்? தனியார் கல்லூரிகளுக்கு விலை போயிட்டாரா அமைச்சர்? இல்ல அந்த துறைக்கு செக்ரட்டரியா வந்திருக்கிறாரு பி சங்கர் IAS, அவர் தான் பதில் சொல்லணும். இந்த துறையில அண்ணா யூனிவர்சிட்டியோட ரிஜிஸ்ட்ரார் என்ன பண்றாரு? இவங்கெல்லாம் சும்மாவே உட்காந்து சேலரி வாங்கிட்டு இருக்காங்களா 2 வருஷம்னு ஒரு பெரிய கேள்வி இருக்கா இல்லையா? இவங்கெல்லாம் எந்த வேலையும் செய்யாததுனாலதான். ஏன்னா கடந்த ஒரு வருடமா நாம தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு கல்லூரிகள் மீது கூட இது வரைக்கும் நடவடிக்கை பகிரங்கமா எடுக்கல அப்படின்னா என்ன நிர்வாகம்? மக்களான நாம விழிப்புணர்வோட செயல்பட வேண்டிய சூழல். உயர்கல்வித்துறையில ஒரு ஓட்ட உடசலான யூனிவர்சிட்டியை வச்சுக்கிட்டு இன்னும் நம்ம மார்த்தட்டிக்கிட்டு இருக்கோம். ஒரு மோசடியான கல்லூரிகள் மீது கூட நடவடிக்கை எடுக்கிறதுக்கு திராணியே இல்லாத அமைச்சர், ஒரு IAS அதிகாரி, அதெல்லாம் ஒரு பக்கம். நீங்க இந்த போன்ற கல்லூரிகளை, மோசடியான கல்லூரிகள், அந்த பட்டியெல்லாம் உங்களுக்கு ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அந்த கட்டமைப்பை பார்த்துட்டு உங்க மாணவர்களை அந்த இடத்துல சேருங்க. ஆனா நாம இதுக்கான தீர்வு கிடைக்கும் வரை மோசடியான கல்லூரிகள் மீதும் அண்ணா பல்கலைக்கழக ஆய்வில் மோசடியாக ஈடுபட்ட மோசடி அங்கீகரித்த அவர்கள் மீதுமான நடவடிக்கை எடுக்கும் வரை Arappor தொடரும்.
திருடனாக பார்த்து எவனும் திருந்தவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான். நாம திமிரி எழுந்த இனி எவனும் திருடவும் மாட்டான்.